அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா ப்ளஸ் மைனஸ் முதலாவது கணக்கு வந்து ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ரெண்டு. எங்களுக்கு இதுக்கு இங்கே தெரிய வேண்டிய விடயம் வந்து ஒரே அடையாளங்கள் பெருக்கப்பட்ட கூட்டல் அடையாளம்னு சொன்ன மாதிரி ஒரே அடையாளங்களாக இருந்தால் இங்கே கூட்டல் கழித்தலுக்கு கூட்டுப்படும். ஒரே அடையாளங்கள்டா கூட்டுப்படும். அதே மாதிரி மைனஸ் மைனஸ் என்று இருந்தாலும் கூட்டுப்படும், அடையாளம் இல்லை கூட்டுப்படும்னு சொல்கிறோம். இதை மாதிரி விளக்கு நிறைய போட்டபடியாக நாங்கள் வேகமாக சொல்கிறோம். அதாவது ஒரே அடையாளம் என்றால் கூட்டுப்படும், ஒரே அடையாளம் என்றால் கூட்டுப்படும். அதே மாதிரியே வேறுபட்ட அடையாளங்கள் இருந்தால் கழிப்படும், வேறுபட்ட அடையாளங்கள் இருந்தால் கழிப்படும். இது முக்கியமானது. ஒரே அடையாளம் என்றால் கூட்டுப்படும், வேறுபட்ட அடையாளம் என்றால் கழிப்படும். இதை வச்சு தான் நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். இப்போ இதை வச்சு பார்த்தோம்னா இந்த நாலு கணக்கையும் பார்த்தோம்னா இங்கே ப்ளஸ் ஐந்து ப்ளஸ் ரெண்டு இருக்குது. ஒரே அடையாளம், ரெண்டுமே ஒரே அடையாளம். ஆகவே ரெண்டும் கூட்டுப்படும். இப்போ அஞ்சையும் ரெண்டையும் கூட்டினா ஏழு கூட்டுப்படுகுது. இதுக்கு இறுதியாக வர்ற அடையாளம் வந்து பெரிய இலக்கத்துக்கு முன்னுக்கு இருக்க அடையாளம். அதாவது அஞ்சு ரெண்டு பெருசுன்னு பார்த்தோம்னா அஞ்சு தான் பெருசு. ஆகவே அஞ்சுக்கு முன்னுக்கு இருக்க அடையாளத்தை போட்டால் சரி. அதே மாதிரி இந்த கணக்கை பார்த்தோம்னா இங்கேயும் ஒரே அடையாளம் மைனஸ் மைனஸ் என்று இருக்கு. ஆகவே கூட்டுப்பட போகுது. மூன்று ரெண்டையும் கூட்டினா ஐந்து விட, கூட்டுப்படுறோடைய மூன்று ரெண்டையும் கூட்டினா ஐந்து விட பெரிய இலக்கத்துக்கு முன்னுக்கு இருக்க அடையாளம். இங்கே பெரிய இலக்கம் வந்து மூன்று, மூன்றுக்கு முன்னுக்கு இருக்க அடையாளம். ஒரே அடையாளம் ரெண்டையும் இருக்கிறபடியாக கூட்டுப்படும். ஒரே அடையாளம் இருக்கிறபடியாக எந்த அடையாளமும் போடலாம். நாங்கள் வேறுபட்ட அடையாளம் உண்டைக்கு குழப்பம் பண்ணபடியாகத்தான் பெரிய இலக்கத்தின் அடையாளம்னு சொல்கிறோம். இந்த மாதிரி கணக்குகள் நிறைய பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் ரெண்டாவது மூன்றாவது கணக்கையும் பார்ப்போம். ரெண்டாவது கணக்கு பார்த்துட்டு மூன்றாவது கணக்கையும் பார்ப்போம். மூன்றாவது கணக்கு சின்ன கணக்கு தான். அதாவது ப்ளஸ் ஏழு ப்ளஸ் ஏழு மறை ஐந்து, வேறுபட்ட அடையாளங்கள் இருக்குது. வேறுபட்ட அடையாளம்டா கழிப்படும், வேறுபட்ட அடையாளம்டா கழிப்படும். ஆகவே ஏழில் ஐந்தை கழிச்சா வரப்போகிற விட வந்து ரெண்டு. இதுக்கு முன்னுக்கு போடுற அடையாளம் தான் முக்கியமானது. பெரிய இலக்கத்துக்கு முன்னுக்கு இருக்க அடையாளம். இங்கே ஏழோ ஐந்தோ பெருசுன்னு பார்த்தா ஏழு தான் பெருசு, அதுக்கு முன்னுக்கு இருக்க அடையாளம் ப்ளஸ். விளங்கும் நினைக்கிறேன். வேறுபட்ட அடையாளம்ன்றபடியாக கழிபடுகிறது. ப்ளஸ் மைனஸ் வேறுபட்ட அடையாளம்ன்றபடியாக கழிபடுகிறது. அதுக்கு பெரிய இலக்கத்துக்கு முன்னுக்கு அடையாளத்தை போகணும் கழிச்சிட்டு. அதே மாதிரி இதெல்லாம் எல்லாரும் செய்யலாம். வேறுபட்ட அடையாளமாக இருக்கிறபடியாக இங்கே மைனஸ் இங்கே ப்ளஸ், வேறுபட்ட அடையாளமாக இருக்கிறபடியாக கட்டாயம் கழிபடும் பெரிய இலக்கத்துக்கு முன்னுக்கு இருக்க அடையாளம். அப்போ ஏழு ஏழுலேருந்து மூன்றை கழிச்சா நாலு விட கழிபட்டுட்டுது. வேறுபட்ட அடையாளம்ன்றபடியாக கழிபட்டு ஏழில் மூன்றை கழிச்சா நாலு, பெரிய இலக்கத்துக்கு முன்னுக்கு அடையாளம்ன்றபடியாக ஏழு தான். ஏழு மூன்று பெருசுன்னு பார்த்தோம்னா ஏழு தான் பெருசு. ஆகவே அதுக்கு முன்னுக்கு இருக்க அடையாளம் மைனஸ் நாலு. இதுதான் இதுக்குரிய விட. அதே மாதிரி ஐந்தாவது வினாக்கு விட தெரிஞ்சால் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஐந்தாவது வினா வந்து மறை ரெண்டு கூட்டல் மூன்று. நேரடியாக விடை எழுதிட்டு போயிடலாம். விடை என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சால் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலியில் பார்ப்போம். இந்த விளக்கம் போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாலு கேள்விக்கும் நாலு கேள்விக்கும் கிடைச்ச விளக்கத்தை வச்சுக்கொண்டு ஐந்தாவதுக்கு விடை எழுதிட்டு போயிடலாம். தெரிஞ்சால் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். முதலாவது ப்ளஸ் ஐந்து ப்ளஸ் ரெண்டோடு கூட்டுப்படுமா கழிப்படுமான்னு பார்க்குறோம். ஒரே அடையாளமாக இருக்கிறபடியாக கூட்டுப்படுகிறது. ஒரே அடையாளமாக இருக்கக்கூடிய கூட்டுப்பட்டது, கூட்டுப்பட்டு கடைசி விட வந்து ஏழு வந்தது, பெரிய இலக்கத்துக்கு முன்னுக்கு அடையாளம். அதே மாதிரி இங்கேயும் ஒரே அடையாளம் கூட்டுப்பட்டது, கூட்டின அஞ்சு விட பெரிய இலக்கத்துக்கு முன்னுக்கு அடையாளம் மறு. ரெண்டு முறை அடையாளம் எதுவும் போடலாம். எப்பவுமே பெரிய இலக்கத்துக்கு முன்னுக்கு அடையாளம் தெரிஞ்சிருந்தால் நல்லது. இப்போ அதே மாதிரி இதை பார்த்தோம்னா வேறுபட்ட அடையாளம், ஆகவே கழிப்படும். ஒரே அடையாளம்டா கூட்டுப்படுற மாதிரி வேறுபட்ட அடையாளம்டா கழிப்படும். ஆகவே ஏழில் அஞ்சை கழிச்சா ரெண்டு விட பெரிய இலக்கம் ஏழு, ஏழுக்கு முன்னுக்கு அடையாளம் ப்ளஸ் ரெண்டு தான் விட. அதே மாதிரி இதை பார்த்தோம்னா வேறுபட்ட அடையாளம் கழிப்படும். கழிச்சோம்னா நாலு விட பெரிய இலக்கத்துக்கு முன்னுக்கு அடையாளம் மறை நாலு விட. வேறுபட்ட அடையாளம்டா கழிப்படும், ஒரே அடையாளம்டா கூட்டுப்படும். எப்பவுமே பெரிய இலக்கத்துக்கு முன்னுக்கு அடையாளம் தான் போடுவோம். இதை வச்சுக்கொண்டு ஐந்தாவது வினாக்கு விட தெரிஞ்சால் கருத்தில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலிகளை சந்திப்போம். அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ச்சியாக வருவோம். அடுத்தது ப்ளஸ்ஸும் மைன் அதாவது பெருக்கிறது, ப்ளஸ்ஸும் மைனஸும் பெருக்கிறதோடு இப்போ கூட்டுற மாதிரி கூட்டலும் வந்தால் இப்படி செய்கிறேன் அடுத்த காணொலி பார்ப்போம். அதை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்த காணொலியில் சந்திப்போம். கூட்டல் கழித்தலும் பெருக்கலும் இருந்தால் எப்படி செய்கிறது ப்ளஸ் மைனஸில், அது சம்மந்தமாக அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி.